அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இம்மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரையிலே முருகப்பெருமானுடைய பக்தர்களுடைய மிகப்பெரிய ஒரு மாநாடு நடைபெற இருக்கிறது. தமிழ்க் கடவுளாம் முருகப்பெருமானை அவதூறாக பேசியும் முருகப்பெருமானை புகழ்ந்து பாடுகின்ற கந்த சஷ்டி கவச்சத்தை இழிவாக பேசி வருகின்ற நாத்திகவாதிகளுக்கெல்லாம் பதிலளிக்கின்ற வகையிலும் முருகப்பெருமானுடைய புராதனமான ஆலயங்களை அபகரிக்கின்ற செயலை செய்கின்றவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாகவும், ஏன் அத்தனைக்கு மேலாக இந்த விஷயங்களை எல்லாம் பற்றி முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை செய்கின்ற கந்த சஷ்டி கவச்சத்தை ஐந்து லட்சம் முருக பக்தர்கள் ஒன்றிணைந்து செய்ய இருக்கின்றார்கள். வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையிலே அம்மா திடலிலே, பாண்டி ஆலயத்தினுடைய அருகில் இருக்கின்ற அம்மா திடலிலே இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. ஜாதியை மறந்து, மொழியை மறந்து, அரசியல் கட்சி சார்புகளை எல்லாம் மறந்து அத்தனை முருக பக்தர்களும் ஒன்றிணைவோம், முருகப்பெருமானுடைய அருளை பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. நன்றி.